நேரில் சத்தியம் சாத்தியமே தொடர்கிறது. திரு ஹென்றி மாவட்ட பதிவாளராக இருந்தபோது நடந்த தவறுக்காக இன்னைக்கு அவர் DIG ஆன பிறகு அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காருன்னு சார் சொன்னார். நான் என்னோட எண்ணிக்கை ஒரு வேளை கரெக்டாக இருக்குன்னா எப்படி ஒரு 100க்கும் அதிகமான சார் பதிவாளர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டவங்க இன்னும் உள்ளே வரல அப்படின்னு நினைக்கிறேன். அந்த இடங்கள்லாம் ஏதோ உதவியாளர்களை வச்சு தான் நடந்துட்டு இருக்கு, கரெக்டுங்களா? ஒரு மாவட்ட பதிவாளராக ஒருத்தர் இருந்தபோதே இந்த மாதிரி ஆவணங்கள் நகலை எடுத்துட்டு மாற்றினாங்க, ஆவணங்கள் திருத்தம், ரசீதை மாற்றிருக்காங்கன்னு பல பிரச்சனைகள் இருக்கும்போது இன்னைக்கு எல்லா இடங்கள்லையுமே registration ரொம்ப நல்லா நடந்துட்டு இருக்கா? எந்த தவறுமே நடக்காம நடந்துட்டு இருக்குன்ட்டு நம்ம உறுதியாக நம்பலாமா?
இல்லை, அப்படிலாம் நம்ப முடியாது சார். நீங்கள் வந்து நான் அதான் சொல்கிறேங்களே, எல்லா பதிவாளர்களையும் நம்ம வந்து குற்றவாளிகள்னு சொல்ல முடியாது. பர்சன்டேஜ் தான்.
ஒரு எவ்வளோ பேர் சஸ்பென்ஷன்ல இருப்பாங்க?
268 பேர் நினைக்கிறேன். என்னுடைய தோராயமாக 268 பேர் நினைக்கிறேன்.
268 பேர்.
ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முக்கியமான முக்கியமான அலுவலகங்கள்லாம் 583 சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸர்.
மொத்தம் எத்தனை ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் இருக்கு?
இப்போ மேபி 1 2 அதை பிரித்து பிரித்து கூட்டியிருக்கலாம், 2 85 ஆயிருக்கலாம்.
ஆ சரி,
ஸோ ஏன்னா 578 இருந்தது முன்னாடி. அது இப்போது சிலதெல்லாம் கூடுதலாக அலுவலகங்கள் கொண்டு வந்தாங்க. அது ஒரு 7-8 அலுவலகங்கள் கூடுதலாக இருக்குங்க. என்னென்னா இப்போது தமிழகம் முழுவதுமே சார் பதிவாளர்களுக்கு வந்து வேலை பளு அதிகம் அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் இணையதளமும் சப்போர்ட் பண்ணல. ஆன்லைன் 2.0ங்கிறது நீங்கள் லாஸ்ட்டு ஒரு 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் இந்த மந்த்து ஸ்டார் 2.0 டோட்டலாக நீங்கள் சர்வே நம்பர் இஷ்டத்துக்கு கேட்குறது, நியூமரிக் படி இருந்தால் பக்காவாக இருக்குது.
ஸ்டார் 2.0 இல்லை இல்லை, அது வந்து ஆக்சுவலி அது வந்து வீரமணி இருந்தபோது கொண்டு வரப்பட்டது தானே.
எஸ் சார், ஆமாம் சார், கடந்த அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தது.
காத்திமா அதுக்கப்புறமேட்டு இவங்க எதுவும் டெவலப் பண்ணலையா அதை?
அதிமுக ஆட்சியில் எந்த விதமான ஸ்ட்ரென்தனிங்கும் இல்லை. தகவல் தொழில்நுட்பம் இருக்குது, இதை வலிமைப்படுத்தலாம், அதிநவீன தொழில்நுட்பத்தை கொண்டு வரலாம். இங்கே இருக்கிற சொத்து குறித்த விவரங்கள் அலகாபாத்தில் போய் நீங்கள் சாஃப்ட்வேர் பேக் ஆஃபீஸ் வச்சுருக்காங்களே தவிர இங்கே உடனடியாக அதை வந்து ரெக்வஸ்ட் கொடுத்து, ஏன்னா ஒரு கம்ப்ளைண்ட் செல் வச்சுருக்காங்க, ஒரு கிரீவன்ஸ் செல் வச்சுருக்காங்க, ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வச்சுருக்காங்க. அதை நம்ம புகார் கொடுத்தா 24 மணி நேரத்தில் சரி பண்ணணும், அதில் இருக்கக்கூடிய தவறுகளை சரி பண்ணணும். முன்னாள் மாவட்ட பதிவாளர் சொன்னபடி, ஓய்வு VRS district registrar சொன்னபடி, நீங்கள் வந்து அதை உடனடியாக வந்து 24 மணி நேரத்தில் இண்டெக்ஸ் கரெக்ஷன் பண்ணணும்னா, நானே என்னுடைய ஃபெடரேஷன் சார்பில் என்கிட்ட வந்த ரெக்வஸ்ட்டை கொடுத்து 2 மாதங்கள் கடந்து 3வது மாதம் நடந்துட்டுருக்கு. ஜூன் மாதம் கொடுத்த ரெக்வஸ்ட்டு இன்ன வரைக்கும் இண்டெக்ஸ் கரெக்ஷன் வரல. இதே பதிவுத்துறை தலைவருக்கு 10க்கும் மேற்பட்ட முறை நேரடியாக கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு.
பல முறை வந்து லெட்டரும் கொடுத்தாச்சு, இன்ன வரைக்கும் இண்டெக்ஸ் கரெக்ஷனே நடக்கலை. ஸோ அது என்ன காரணம் என்ன நோக்கம்னு தெரியல. அவரால் சுதந்திரமாக செயல்பட முடியுதா முடியலையான்னு கூட தெரியல. ஸோ அதனால் அது ஒரு பக்கம் வலி வேதனைகள். ஏன்னா காமன் பப்ளிக் வந்து இந்த பதிவுத்துறையினுடைய தகவல்களை நம்பி பதிவு பண்ணக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இப்படி எல்லா நிலைகள் பதிவுத்துறை கொடுக்குற தகவல்களை நம்பி நீங்கள் வந்து பதிவே செய்யக்கூடாது.
பதிவுத்துறை தகவல்களை நம்பி ஏன்?
ஆமாம் சார், நீங்கள் பதிவுத்துறையுடைய சட்டப்பிரிவு அப்படி தான். நீங்கள் தான் அரவிந்த் ஆக்ஷன்றதை உறுதிப்படுத்துறதுக்கு நீங்கள் என்ன பேரை மாற்றிக்கிட்டு போய் நீங்கள் என் கார்டில் போய் தம்பு வச்சா கூட தான் கனெக்ட் ஆகிடும்.
ஓ
என்ன சாஃப்ட்வேர் வச்சுருக்கிறாங்க முதல்ல? இது ஒரு சாஃப்ட்வேரா? குப்பை சார். கோடிகளில் பணம் புரளக்கூடிய பதிவுத்துறை சார். என்ன சாஃப்ட்வேர் வச்சுருக்கீங்க? ஏன் இங்கே சாஃப்ட்வேர் படித்த இளைஞர்கள் இல்லையா? வெல் நாலேஜபிள் பர்சன் இருக்கான் சார் இங்கே இணையதளத்தில், நீங்கள் சாஃப்ட்வேரில் மென்பொருளில். இவனுக்கெல்லாம் வேலை வாய்ப்பே இல்லை. படிச்சுட்டு போய் 8,000க்கு 10,000க்கு வேலை பார்த்துட்டு இருக்கான். ஆனால் கோடிகளில் தூக்கி ஒப்பந்தம் கொடுத்துட்டு அந்த சாஃப்ட்வேர் வந்து ஸ்ட்ரென்த்தனிங்கே இல்லை சார், தொங்கி கிடக்குது, சுற்றிட்டு கிடக்குது. சுத்த விடுறாங்க பதிவுத்துறையில். பொதுமக்கள்லாம் பாவம் சிரமப்படுறாங்க. எவ்வளவோ திட்டங்களை சொல்லிட்டோம் பதிவுத்துறைக்கு. ஃபெடரேஷன் சார்பில் 28 பக்கம் சொல்லிட்டோம் சார்.
சார், ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய ரெவென்யூ கொடுக்கக்கூடிய ஒரு துறை இது. இது மேலே வந்து ஒரு பயத்தை வந்து ஜனங்களுக்கு ஏற்படுத்துறதோ இல்லை இதனுடைய நம்பகத்தன்மையை மக்கள் மத்தியில் குறைக்கிறதுக்காகவோ நாங்கள் நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி வந்து நாங்கள் நடத்தலை. நீங்கள் பயமுறுத்துகிற மாதிரியெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு எதுவும் இல்லை நான் சொல்லிடுறேன்.
இல்லை, என்னுடைய நோக்கம் அது இல்லை சார்.
என்னன்னா, இவ்வளோ பெரிய ஒரு அரெஸ்ட்டு அப்படிங்கிறது இது ரொம்ப புதுசாக இருக்கே அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நாங்கள் இது எடுத்தோம்.
புதுசு தான் சார், புதுசு தான்.
ஆமாம், ஏன்னா இந்த ஊரில் 1008 அரெஸ்ட் நடக்குது, எவ்வளோ பேர் கைதாகிறாங்க, பல துறைகளில் நடக்குது. ஆனால் இந்த துறையில் இது ரொம்ப புதுசுங்கிறதுனால தான் நாங்கள் இந்த இஷ்யூவை எடுத்தோம். அதே நேரம் ஒரு 200 பேர்த்துக்கு 100 பேர்த்துக்கு மேலே சஸ்பென்ஷனில் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த தவறுகள் ஒருவேளை நடக்காம தடுக்கிறதுக்கு இந்த registration டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் ஜனங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகவும் நடத்தணும். இப்போ எனக்கு நீங்க சொல்லுங்க, இந்த சப் ரிஜிஸ்டர்ஸ் வந்து சஸ்பென்ஷன்ல இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் யார் வந்து சப் ரிஜிஸ்டரா வேலை செய்யறாங்க சார்?
உதவியாளர்கள் தான் சார்.
அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டிக்குரிய நபர்களாக அவங்க எடுத்துக்குவாங்களா? ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்குவாங்களா அவங்க?
ஆவணங்களை புரிஞ்சுக்க கூட முடியாது சார். ஒரு ஆவணங்களை நான் ஆங்கிலத்தில் டிராஃப்ட் போட்டு கொடுத்தேன்னு சொன்னால் அதை அவங்க ஒரு திட்டமிட்டுட்டு வருவாங்க வெளிநாடுகள்லேருந்து. ஃப்ளைட்டு எனக்கு ஈவினிங் 5 மணிக்கு போட்டுட்டேன், எனக்கு இதை பதிவு செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. மாவட்ட பதிவாளர்கள் சில அலுவலகங்களில் செயல்படணும், முக்கியமாக நகரங்களில் பெரும் அலுவலகங்களில் செயல்படணும்னு விதி இருக்கு. ஆனால் அங்கே கூட உதவியாளர்கள் தான் பணி செய்கிறாங்க. அவங்களுக்கு என்ன நேச்சர் ஆஃப் டாக்குமெண்ட் எப்படி புரிஞ்சுப்பாங்க, என்ன தெரியும்? ஆங்கிலம் படிக்க தெரியாதவர்கள்லாம் கூட இன்றைக்கி வந்து பதிவு செய்கிறாங்க. எல்லாம் பேரம் பேசப்படுது. பல உதவியாளர்கள் வந்து ஒரு ஆவணத்துக்கு 1 லட்சம் கொடுங்க, 5 லட்சம் கொடுங்க, 10 லட்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆவணங்களை திருத்துதல் பத்திரத்துக்கு என்ன கட்டணம்னு கூட தெரியாது அவங்களுக்கு. அதுக்கு இவ்வளோ கட்டணம் கொடுங்க, நான் இல்லாமல் பண்ணிடுறேன், எனக்கு பண்ணி கொடுங்கன்றாங்க. சில சார் பதிவாளர் வந்து சார் இது ரெட்டிஃபிகேஷன் பண்ணுறேன்னா இது ரேட்டிஃபிகேஷன் சம்மத பத்திரம் தான், இது ரெட்டிஃபிகேஷனாக திருத்துதல் பத்திரம் இல்லை சார், இது சம்மத பத்திரம். ஏன்டா சம்மத பத்திரத்துக்கு இவ்வளோ தானே? அதெல்லாம் இல்லை சார், நீங்கள் இவ்வளோ ஃபீஸ் கட்டுங்க, ஆனால் என்கிட்ட பணமாக கொடுத்துருங்க, எனக்கு ஆடிட்டிங் இருந்ததுன்னா நான் பணம் கட்டிக்கிறேன். இப்படி தமிழகம் முழுவதும் சார் பதிவாளர்கள் வந்து பணியாற்றக்கூடிய சார் பதிவாளர்கள் நிலையில் பதிவு செய்யக்கூடியவர்கள் ஒரு சில சார் பதிவாளர்கள், எல்லாரையும் நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா இங்கேயும் பதிவாளர்கள்லாம் பதிவு பண்ணிட்டு வந்த என்னுடைய அண்ணன்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால் ஏன்னா அவங்க என்ன இப்போ கிட்டத்தட்ட நீண்ட நெடிய நாள் பார்த்துட்டு இருக்காங்க. என்னுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும், அடித்தட்டு மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு, விழிப்புணர்வு இல்லாத மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு எதெல்லாம் நீங்கள் பதிவுத்துறையில் எளிமைப்படுத்தணும்னு சொல்லி நான் காலங்காலமாக நான் என்னைக்கு ஃபெடரேஷன் ஸ்டார்ட் பண்ண அன்னிலிருந்து போராடிட்டு இருக்கேன், இன்னமும் போராடிட்டு இருக்கேன்.
சரி, ஓகே
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பதிவுத்துறையினுடைய இந்த நடவடிக்கை, இந்த செயல்லாம் மக்களை வந்து பயமுறுத்துறதுக்கு, அச்சுறுத்துறதுக்கு, நம்பகத்தன்மை கெடுக்கிறதுக்காக நான் பேசலை. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஆன்லைன் 2.0ன்னு கொண்டு வந்திருக்கீங்க, அதில் என்னெல்லாம் ஓட்டை இருக்குது, அதை என்னெல்லாம் சரி பண்ணணும். ஆன்லைன் 3.0 விரைவில் வரப்போகுதுன்றீங்க. பைலட் ஸ்கீம் எதையுமே கொண்டு வந்து அதை முழுசாக ஃபுல் ஸ்விங்கில் கட்டமைச்சிட்டு அப்புறம் தான் நீங்கள் அதை எல்லாத்தையும் மாற்றணும். நீங்கள் ஆன்லைனில் கிராம நத்தத்தை ஏற்றுறீங்க, ஆனால் அதில் வந்து நியூமரிக் எல்லாம் ஏறுது, அல்பாபட்டிக்கெலாம் ஏறலை.
ஓகே, புரியுது.
அதனால் பாதிக்கப்படுறது யார்?
Okay okay
பொதுமக்கள். அதை சரி பண்ணுறதுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்தா சார் எங்களால் முடியாது, 3 நிலைகளை கடந்து குஜராத் போய் தான் மாற்றிக்கிட்டு வரணுங்கிறீங்க.
okay.
அப்போ தமிழ்நாட்டினுடைய சொத்து விவரங்கள் எல்லாம் எங்கே சேகரிக்கப்படுது?
Gujarat.
குஜராத்தில் சேகரிக்கப்படுது. அப்போ நீங்கள் ஒரே நாடு ஒரே பதிவுன்னு மைய அரசு கொண்டு வந்தது. இதே சத்தியம் தொலைக்காட்சி மட்டும்தான் அது குறித்து நிகழ்ச்சி எடுத்தது. நம்ம இங்கே இருக்கிற சொத்து விவரங்களை வந்து நீங்கள் அங்கே இருந்தெல்லாம் பதிவு செய்தால் சரியாக இருக்காது. இங்கே இருக்கிற நேச்சர், இங்கே இருக்கிற வழக்கு, இங்கே இருக்கிற என்ஜாய்மெண்ட்டு இதெல்லாம் அங்கே பார்த்து பண்ண முடியாது. நீங்கள் வேணால் ஒன்று பண்ணுங்கள், தமிழகத்தை வந்து நீங்கள் மையப்படுத்துங்க, சென்ட்ரலைசேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லை, இந்த ஆன்லைன் 3.0ல் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இன்றைக்கி எல்லாமே வெளிப்படைத்தன்மையாக வந்துடுச்சுன்னு சொல்கிறீங்களே சார். ஒரு ஸ்மார்ட் கார்டு கொண்டு வந்து நீங்கள் ரெவன்யூமே எதுவுமே லிங்க் பண்ணுறீங்களே சார். இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கலைந்து முதல்ல ஒரிஜினல் ஓனர்ஸை நீங்கள் உறுதித்தன்மைப்படுத்தி, ஏன்னா ஒரு திட்டங்களை கொண்டு வரும்போது 100% ஃபுல்ஃபில்லாக பர்ஃபெக்டாக கொண்டு வர முடியாது. அதில் கொஞ்சம் சதவீதங்கள் வந்து குறைபாடுகள் இருக்க தான் செய்யும். அந்த குறைபாடுகளை களைவதற்கு, அதாவது நான் என்ன சொல்கிறேன், நோய் வந்ததுக்கு பிறகு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதை விட நோயை வரும் முன் தடுக்கிறதுக்கான முயற்சி, அதாவது போலி ஆவணம் செஞ்சதுக்கு பிறகு அதை ரத்து பண்ணுறதுக்கு சட்டம் கொண்டு வர நீங்கள் பதிவுத்துறை ஏன் போலி ஆவணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை தடுக்கிறதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலன்றதை நான் கேட்குறேன். ஸோ அப்போ நீங்கள் ஆன்லைன் 3.0ல் என்ன கொண்டு வரணும்?
Okay okay okay
நாங்கள் பல தடவை ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டோம். நீங்கள் வந்து அந்த ஆன்லைன் 3.0ல் இப்படி தடை செய்யப்பட்ட நிலங்களினுடைய விவரங்களை வந்து முதல்ல பதிவு செய்யுங்க.
okay
எதெல்லாம் டிசி லேண்ட் அது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க. எதெல்லாம் கோயில்களுக்கு HRNCக்கு சொந்தமான நிலம் அதை பதிவு செய்யுங்க. எதெல்லாம் வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான நிலம் அதை பதிவு செய்யுங்க. எதெல்லாம் நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்ட நிலம் அதை பதிவு செய்யுங்க.
எதெல்லாம் வந்து வினோபாஜி வந்து பூமிதான இயக்கம் கொண்டு வந்தார், அந்த நிலங்களெல்லாம் பதிவு செய்யுங்க. இதெல்லாம் சூறையாடப்படுது, புறம்போக்கு நிலங்கள் சூறையாடப்படுது, பொது நிலங்கள் சூறையாடப்படுதுன்னு சொன்னால் நீங்கள் அந்த விவரங்களை முதல்ல உள்ளீடு பண்ணிட்டு அதை நீங்கள் பிளாக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்து இன்புட் பண்ண முடியுமா, உள்ளீடு செய்ய முடியுமா?
Okay okay okay
அதை ஏன் தடுக்கிறதுக்கு இந்த பதிவுத்துறை மறுக்குது?
okay
அடுத்தது இணையதளம் வாயிலாக நம்ம அட்வான்ஸ் டெக்னாலஜி தொலைநோக்கு பார்வையோடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்துருக்குது, அதிநவீன தொழில்நுட்பம் வளர்ந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஏன் நான் வீட்டில் இருந்தே நீங்கள், நான் ஒரு டெவலப்பர் சார், எங்கிட்ட வரக்கூடிய டெவலப்மெண்ட் நான் ப்ராப்பராக டிடிசிபி அப்ரூவல் வாங்கிட்டேன், ரேரால பதிவு பண்ணிட்டேன். நான் பதிவுத்துறைக்கு பட்டாவும் எனக்கு மாஸ் சப்டிவிஷனில் பட்டாவும் மாறிடுது. அதுவும் பல அலுவலகங்களில் இப்போ patta மாறாமல் பிரச்சனைகள் இருக்குது. அந்த patta மாறினாதான் பதிவு செய்யணும் சில அலுவலர்கள் வந்து நிர்பந்திக்கிறாங்க.
okay
அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு ஐபி கொடுத்துட்றீங்க. அந்த ஐபி வாயிலாக நான் வீட்டில் இருந்து இணையதள வாயிலாகவே நான் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? சரி, பப்ளிக் வருது, ஒரு சிட்டிசன் லாகின், அவங்களுக்கு ஒரு ஐபி கொடுங்க. இப்படி நாங்கள் அட்வான்ஸ் டெக்னாலஜி பாதுகாக்கப்பட்ட மேம்படுத்தப்பட்ட பல திட்டங்களை ஃபெடரேஷன் வந்து பதிவுத்துறை கொடுக்குறோம்.
okay okay
அவங்க ஃபெடரேஷனை கூப்பிட்டு ஒரு பொருட்டாவே எடுக்காம எங்கள் கோரிக்கைகளை வந்து கன்சிடர் பண்ணாம கணத்தில் போட்ட கல் மாதிரி கிடப்பில் போட்டிருக்காங்க.
okay okay
இந்த நிகழ்ச்சியின் மூலமாவது பதிவுத்துறை இதெல்லாம் சரி செய்யறதுக்கு, சீர்தூக்கிறதுக்கு, செம்மைப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யும் நம்புறேன்.
எதை நீங்க சொல்ல விரும்புறீங்களா? நான் நிகழ்ச்சி முடிக்க போறேன்னு கொஞ்சம் சுருக்கமா முடிச்சிருங்க.
ஒன்றும் இல்லை சார், பதிவுத்துறை வந்து உள்ளபடியே மக்களுடைய வாழ்வியலில் அடிப்படை தேவைகளில் ஒன்று சார். ஸோ இதெல்லாம் மிகுந்த வலி வேதனை.
முடிச்சிருங்க.
நீங்கள் அவர் அரெஸ்ட் பண்ணது வந்து தவறு, தவறு இல்லைங்கிறத அண்ணன் சொன்னார். குழு அமைச்சு பிறகு முடிவு எடுத்திருக்கணும், அவங்க குடும்பம் பாதிக்கப்படும், ஒரு மனநிலை பாதிக்கப்படும்னு. அது பதிவுத்துறை செஞ்சு இருக்கலாம். ஆனால் இது பல பேருக்கு வந்து இது உதாரணமாக இருக்குது.
ஓகே,
இதனால யார் பாதிக்கப்படுறாங்கன்னா எங்களை போன்ற பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறோம்.
சரி,
ஏன்னா சார் பதிவாளர்களாக இருக்கட்டும், மாவட்ட பதிவாளர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி மண்டல பதிவுத்துறை துணைத் தலைவர்களாக இருக்கட்டும், நாங்கள் கொடுக்கக்கூடிய கோப்புகளை பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு இனி பயப்படுறாங்க. சரி, அங்கே தலைமைக்கு சொன்னாலும் அவங்க வந்து மௌனமாக இருக்கிறாங்க, செய்ய முடியாத ஒரு நிலைக்கு இருக்கிறாங்க.
முடிக்கிறேன். சரி சரி
அதனால் இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு இன்னும் பல பிரச்சனைகள் இருக்குது.
சரி, அப்புறம் பேசுவோம்.
அதனால் நான் கை கட்டி வாய் மூடிக்கிட்டு மௌனமாலாம் இருக்க முடியாது. எனக்கு எது நடந்தாலும் நான் அதை பதிவுத்துறையில் இருக்கிறத சொல்ல தான் செய்வேன்.
சரி சரி, நல்லது.
அதுக்கு யார் காரணன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க.
சரி ஐயா, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்கள் மற்றும் நிர்வாகம் சார்பாக நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசி 3 பேருக்கு ரொம்ப நன்றி. நேயர்களே, நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.